உனக்கென நான், எனக்கென நீ, நினைக்கையில் இனிக்குதே.
ஐயோ
அடியே நீயா?
மாமா ரொம்ப மிஸ் பண்ணேன்டா உன்னை.
மீட்டூடி எப்படி இருக்க?
I am ஃபைன்டா, பட் உங்க எல்லாரையும் தான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
ம், நாங்களும் தாண்டி.
சரி மாமா, ஃபீல் பண்ணாதடா, நான் சீக்கிரம் வந்துடுவேன்.
போடி லூசு, உன்னை மாமான்னு கூப்பிடாதன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். உன்னை விட 3 வயசு சின்ன பையன்டி நான். இப்படி மாமா மாமான்னு கூப்பிட்டு என் மானத்தை வாங்காதடி, எத்தனை தடவை சொல்றது உனக்கு?
ஏன் மாமாவை நான் அப்படி தான் கூப்பிடுவேன். நீ என்னை எவ்வளோ வேணாலும் திட்டிக்கோ, முறையில நீ எனக்கு மாமா தானே.
உன்னை நான் திருத்தவே முடியாதுடி.
கூல் டவுன் செல்லம், I got a gift for you.
நிஜமாவா?
ஆமா, இந்தா வாங்கிக்கோ.
Thanks D. ஆமா, என்ன இருக்கு இதுக்குள்ள?
ஓப்பன் பண்ணி பாரு, தெரியும்.
இதோ இப்பவே ஓபன் பண்றேன். அம்மா!
டேய் ஏன்டா கத்துற? கத்தாதடா, நான் சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு நினைச்சேன், எல்லாம் வேஸ்ட்டாக போயிரும் போல. எல்லாரும் வந்துட போறாங்க, சும்மா இருடா ப்ளீஸ்.
எருமை போடி, வலிக்குதுடி பண்ணி. உன்னை பத்தி தெரிஞ்சு உன்னை நம்பி நான் அதை ஓபன் பண்ண பாரு, என்ன சொல்லணும், வலிக்குதுடி.
சாரி மாமா, ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்கு தான் பண்ணேன். பட் அது இவ்வளோ ஸ்ட்ராங்காக பஞ்ச் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்டா, சாரிடா.
போடி பேசாத, நான் உன்கிட்ட பேச மாட்டேன்.
டேய் அதான் சாரி சொல்கிறேன்ல.
மன்னிச்சிட்டேன், மூஞ்சி இப்படி வச்சுக்காத.
That's my மாமா. சரி வா, என் செல்லம்ஸை பார்க்கலாம். 2 மந்த்தாக அவங்கள பார்க்கல, பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம், வா போலாம். அக்கா ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாடி.
தெரியும்டா, அதான் வந்தேன் சர்ப்ரைஸா. போலாமா? எங்கடி வச்சாத? தெரியல மது, கொஞ்சம் தேடி கூட ப்ளீஸ். ஏய் கல்யாண பொண்ணு, எப்படி இருக்க? என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும் அங்கே? கீது.
ஆக்சுவலாக கீர்த்தி வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டோரி பார்க்குறவங்களுக்கு அவள் யாருன்னு தெரியும். கீர்த்தி வந்து ராஜாராம் அண்ட் ராதாவோட பொண்ணு. அண்ட் கீர்த்தி வந்து இதுவரை அவங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸையும் விட்டுட்டு இருந்ததே இல்லை. ரொம்ப ஜாலி டைப். ரேணு, மது, கீர்த்தி இவங்க மூணு பேருமே பயங்கர வாளு. அண்ட் மூணு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அவங்க கூட சேர்ந்து இன்னும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ வாங்க கண்டினியூ பண்ணலாம்.
ரொம்ப மிஸ் பண்ணேன்டி உங்களை. நாங்களும் தான். ஆமாண்டி. ஐயோ போதும்டி. ரேணு, மது அழாத. ரேணு அழாத, அப்புறம் நாளைக்கு ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்கும். அப்புறம் வந்தவங்க எல்லாம் பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிக்கல போல நினச்சிருவாங்க, பார்த்துக்கோ. போடி லூசு. <laughs> மது போதும்டி, வைப் your tears. ம், என்கிட்ட கூட சொல்லவே இல்லை இன்னைக்கு வரேன்னு. மேரேஜ் அன்னைக்கு வருவேன் தானே சொன்னேன். அப்போ அவள் வரான்னு உனக்கு ஃபர்ஸ்டே தெரியுமா? <laughs> எஸ், அவளுக்கு எல்லாமே சொல்லியாச்சு. அடி பாவிங்களா. சரி சரி விடுச்சல்லும், இன்னும் எவ்வளோ நாள்டி இருக்கு இந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கு? திரும்ப எப்படி இங்கே வரப்போற? இன்னும் 4 மந்த்ஸ் தான், அப்புறம் இங்கே வந்துடுவேன் உங்ககிட்ட. இன்னும் 4 மந்த்ஸா? அட போடி, அதெல்லாம் ஒன்றும் வேணாடி, நீ வந்துறீங்க.
என்னக்கா இப்படி சொல்ற? அவன் நினைச்சதை முடிக்காம விட மாட்டான்னு உனக்கு தெரியாதா?
தெரியும்டா, பட் எங்களால் இவ இல்லாமலாம் இருக்க முடியலை. ஏற்கனவே ராகவன் ருஷி இல்லை, அதே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏய் இன்னும் கொஞ்ச நாள் தாண்டி வந்துருவேன் சரியா? ராகவன் ருஷி நிலைமையை நம்ம தாண்டி புரிஞ்சுக்கணும். ம் மது செல்லம் போதும்டி. அட போடி. சரி நான் போகிறேன். ஏய் சும்மா சொன்னேன்டி. சரி சரி கல்யாண பொண்ணே, என் அண்ணா நான் பார்க்க கூட்டிட்டு போக மாட்டியா என்ன? ஏய் போ லூசு, நாளைக்கு பார்த்துக்கோடி. ஐயோ வெக்கம்லாம் படுறா பையன் அத்தை பொண்ணு. போடி ஓட்டாத, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போவே நான் பார்க்கணும், எனக்கு இப்போவே பார்க்கணும், வா போகலாம். ஏய் அவன் வீட்டில் இருப்பான்டி.
இல்ல, வாசண்ணாவும் மாமாவும் மேரேஜ் ஹால்ல இருக்காங்க. ஸோ பார்க்க போலாமே.
ம், எனக்கு முக்கியமாக வாசுங்கிற கேரக்டர் பார்த்தே ஆகணும். ஐயோ, உன் தம்பி ஃபோனில் ஒரே வாசோனா வாசோனா வாசோனா, அவர் புறாரான் தான். அப்புறம் என் மாமா என் மாமா என் மாமான்னு புலம்பல் தான். ஸோ எனக்கு இப்போவே பார்த்தாகணும். என்னை வெளில போகவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் வெளில போயிருக்கேன்னு அம்மாக்கும் அத்தைக்கும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ வா போகலாம், வா ஒழுங்கா.
ஒரு வழியா வெளியில வந்துட்டோம். காரை இப்போ ஸ்டார்ட் பண்ணா சத்தம் கேட்டு யாராவது வந்துருவாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் போய் டாக்ஸில போலாம், சரியா?
டேய், என் லக்கேஜ் எல்லாம் இங்கே தாண்டா இருக்கு.
இருக்கட்டும் டி, வந்து எடுத்துக்கலாம்.
ம், சரி சரி, வாங்க போகலாம்.
பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை.
என்ன கண்கள் சிரிக்கிறதோ கருவறை மீண்டும் மனக்கே.
ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு. வானம் பறந்து பார்க்க ஏங்கும் பூக்கள். ஒரே.
டேய், நீ என்னடா இங்கே? ஏன்டா வரக்கூடாதா? சுத்தம். நான் உனக்கு சர்ப்ரைஸாக டெக்கரேஷன் பண்ணி எல்லாம் பண்ணலான்னு பார்த்தா வந்து நிற்கிறான் பாரு குரங்கு. என்னடா முனகிட்டு இருக்க? ம், ஒன்றும் இல்லை, நீ வரலாம். சரி வா, ரூமுக்கு போகலாம். ம், போகலாம். இன்னைக்கு தான் உங்ககிட்ட பேசவே டைம் கிடச்சிருக்கு. இல்லைன்னா சார் தான் ரொம்ப பிஸியாக இருக்கீங்களே. யாருடா, நானா? வெண்ண? ஆமாம், நீ தான். போடா எருமை. நானாச்சும் கல்யாண வேலையில் பிஸியாக இருந்து நீ என்னடா பண்ணிட்டு இருந்த? என்கிட்ட பேச கூட உனக்கு டைம் இல்லை. டேய், பல்ல கட்டாம ஒழுங்கா சொல்லுடா. அவ்வளோதான் நீ. அப்புறம் நாளைக்கு உனக்கு தெரியுமே. அப்போ இப்போ நீ சொல்ல மாட்டே அப்படிதானே? மாட்டேன் போடா. டேய் டேய், கோவப்படாதடா, டுமாரோ சொல்கிறேன். இப்போ சுஹானாவை பற்றி உன்கிட்ட பேசணும்டா. ம், ஆமாண்டா, நானும் தான் உன்கிட்ட பேசணும் தான் இருந்தேன். அவள் பிரச்சனை என்னடா, அவள் இங்கே வந்ததுல இருந்து சுதீர் கிட்ட பேசுன மாதிரி இல்லடா. சுதீரும் கால் பண்ணவே இல்லடா அவளுக்கு. நானும் தான் அதான்டா உன்கிட்ட பேச வந்தேன். அவளுக்கு சுதீர்னா எவ்வளோ பிடிக்கும் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். She madly love ஹிம்டா. பட் நான் அவ கூட நியூயார்க்ல இருந்த அந்த 2 மந்த்ல அவள் சுதீர் கிட்ட சரியா பேசவே இல்லடா. என் கூடயே தான் இருந்தா. அவகிட்ட நான் பேசணும்னு ட்ரை பண்ணேன், பட் டைம் கிடைக்கல. அண்ட் சுதீர் கிட்டயும் பேச முடியலடா என்னால். அவளை அப்படி பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்குடா. டேய், நீ ஃபீல் பண்ணாத சரியா? இப்போ என்ன பண்ணலாம்? சுதீர் தான் டுமாரோ வரான்ல, அவன்கிட்ட பேசி பார்ப்போம் சரியா? ம், சரிடா. ஆமாம், உங்ககிட்ட ஏதோ மாற்றம் தெரியுதே. நான் இந்தியா வந்து அன்னையிலேருந்தே கேட்கணும்னு நினச்சேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா. டேய், பொய் சொல்லாமல் சொல்லிட்டா, உன்னை பற்றி எனக்கு தெரியும். அது வந்து இழுக்காம மேட்ருக்கு வா, டென்ஷன் ஆயிடுவேன். நான் ஒரு பொண்ணை தேடிட்டு இருக்கேன்டா. அடே, என்னடா சொல்ற? 6 மாதம் முன்னால் ஒரு பொண்ணை பார்த்தேன்டா. என்னன்னே தெரியல. அவளை பார்த்ததுல இருந்து அவள் நினப்பாவே இருக்குடா. திரும்ப எப்போ அவளை பார்க்க போறேன்னு என் மனசு கேட்டுக்கிட்டே இருக்குடா. இன்னும் பார்க்கல, ஒன்றும் முடியல. அடே, that means you love her, right? I think soda. ஏய், என்ன I think so? நீ அவளை லவ் பண்றடா. ம், ஏன்டா இப்படி பார்த்துக்கிட்டே இருக்க? இது என் வாசுதானான்னு எனக்கே டவுட்டாக இருக்குடா. ம், உன் வாசுதான்டா. ம், அந்த பொண்ணு யார், எங்கே இருக்கான்னு தெரியுமாடா? தெரியாதுடா. பேரு? ம், தெரியாதுடா. விளங்கிரும். இப்போ எப்படி அவளை கண்டுபிடிக்கிறது? ரேணுவை பற்றி எல்லாம் தெரிஞ்சே அவளை கண்டுபிடிக்க முடியல. நீ பார்த்த பொண்ணை பற்றி ஒன்றுமே தெரியல, அப்புறம் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதான் நீ இருக்கியே, அப்புறம் எனக்கு என்ன கவலை? போடா புண்ணாக்கு. சரி, எங்கே பார்த்த அந்த பொண்ணை? அது வந்து
மாமா,
அடே, நீங்க என்ன பண்ற?
உங்களை பார்க்க தான் மாமா நாங்க வந்தோம்.
நாங்களா? யார் யாரு?
இதோ வந்துட்டாங்க.
ஏய் பொண்டாட்டி, என்னடி இந்த நேரத்தில் வந்திருக்க? என்ன பார்க்காம இருக்க முடியல உன்னால.
மூஞ்சி பே, நான் உன் மேலே கோவமா இருக்கேன்.
ஏய் சாரிடி, கோச்சுக்காதடி செல்லம்.
டேய் போடா.
சரி சரி, உங்க சண்டையை அப்புறம் வச்சுக்கோங்க. என்ன இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க, அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
அது கீர்த்து உங்களை பார்க்கணும்னு சொன்னா, அதான் கூட்டிட்டு வந்தோம்.
என்னது, கீர்த்துவா? அவங்க எப்போ வந்தாங்க?
இப்பதான் வந்தா.
அம்மா எங்க அவங்க?
எங்க கூட தான் வந்தா. ஒருவேளை வெளியில நிக்கிறாளோ? ஐயோ அம்மா!
ஐயோ, யார் சத்தம் இது?
ஐயோ, கீர்த்து சத்தம் தான். அவளுக்கு என்னாச்சு?
வாங்க போய் பார்க்கலாம்.
ஐயோ கீர்த்து!